ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இன்று சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு பாடலை நாம் பாடுவோம். அடைக்கலமே உமதடிமை நானே, ஆர்ப்பரிப்பேனே அகமகிழ்ந்தே, கர்த்தர் செய்த நன்மைகளையே நித்தம் நித்தம் நான் நினைப்பேனே. அளவற்ற அன்பினால் அணைப்பவரே, எண்ணற்ற நன்மையால் நிறைப்பவரே, மாசில்லாத நேசரே மகிமை பிரதாபா, பாசத்தாலும் பாதம் பற்றிடுவேனே. ஆடைக்கலமே உமதடிமை நானே, ஆர்ப்பரிப்பேனே அகமகிழ்ந்தே, கர்த்தர் செய்த நன்மைகளையே நித்தம் நித்தம் நான் நினைப்பேனே. கரம் பற்றி நடத்தும் கர்த்தர் நீரல்லோ, கூப்பிட்ட என்னை குணமாக்கி நீரல்லோ. கரம் பற்றி நடத்தும் கர்த்தர் நீரல்லோ, கூப்பிட்ட என்னை குணமாக்கி நீரல்லோ. குழியில் விழாதபடி காத்து கொண்டீரே, அழுகையை களிப்பாக மாற்றி விட்டீரே. ஆடைக்கலமே உமதடிமை நானே, ஆர்ப்பரிப்பேனே அகமகிழ்ந்தே, கர்த்தர் செய்த நன்மைகளையே நித்தம் நித்தம் நான் நினைப்பேனே. என்னை என்று போதித்து நடத்துபவரே, கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லுபவரே, நடக்கும் வழிதனை காட்டுபவரே, நம்பி வந்தோனை கிருபை சூழ்ந்து கொள்ளுதே. ஆடைக்கலமே உமதடிமை நானே, ஆர்ப்பரிப்பேனே அகமகிழ்ந்தே, கர்த்தர் செய்த நன்மைகளையே நித்தம் நித்தம் நான் நினைப்பேனே. கர்த்தர் செய்த நன்மைகளையே நித்தம் நித்தம் நான் நினைப்பேனே. ஆண்டவரே, இந்த நாள் காலையில் நீங்கள் செஞ்ச நன்மைகளை நினச்சி பார்க்குற ஒரு நன்றியுள்ள இருதயத்தை எங்களுக்கு கொடுப்பீராக. நேசர் இயேசு எங்களோடு இருக்கிறீர். மரித்து உயிரோடு எழும்பின ஒரே தேவன், சர்வ லோகாதிபதியாக, சர்வ சிருஷ்டிகராக, ராஜாதி ராஜாவாக, கர்த்தாதி கர்த்தாவாக எங்கள் உள்ளத்தில் இருக்கீங்களே. இன்னும் அநேக தங்கள் உள்ளத்தை திறந்து கொடுக்கும்போது அவர்களுக்குள் பிரவேசிக்க காத்திருக்கிறீங்களே.
இந்த அதிகாலை பொழுதுல உங்க சத்தம் கேட்கிற நாங்க இயேசுவுக்கு இடம் கொடுத்து இருதயத்திலே இம்மையிலும் மறுமையிலே நித்திய ஜீவனையும் பெற்று வாழ்ந்து சுகித்திருக்க கிருபை தருவீராக. எங்களோடு பேசும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாளில் நாம் பார்க்க போகிற செய்தியின் தலைப்பு, இந்த மாதத்தில் நாம் பார்த்தது போலவே இன்றைக்கும் தேவ சத்தம் கேட்க போகிறோம். நீ எதற்காக அழைக்கப்பட்டாய், என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று கர்த்தருடைய வார்த்தை நமக்கு நேராக கடந்து வருகிறது. லேவியராகமம் 20ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம், கர்த்தராகிய நான் பரிசுத்தராய் இருக்கிற படியினாலே நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தவான்களாய் இருப்பீர்களாக. நீங்கள் என்னுடையவர்களாய் இருக்கும் படிக்கு உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்து எடுத்தேன். இன்னைக்கு இந்த சத்தம் கேட்கிற நம்ம எல்லாரும் ஒன்று தெரிந்து கொள்ளணும், நாம் தேவனால் பிரிக்கப்பட்டவர்கள். எதற்காக? கர்த்தராகிய தேவனை போல பரிசுத்தராய் இருக்கும்படிக்கு. இன்றைக்கு உலகம் அநேக காரியங்களை குறித்து பரிசுத்தம் என்று போதித்திருக்கலாம், தாய் தகப்பன் சொல்லியிருக்கலாம், அநேக போதகர்கள் சொல்லியிருக்கலாம். நம்ம வேதத்தை எடுத்து வாசிக்கும் போது புதிதாய் வளருகிற குழந்தைகளைப் போல களங்கம் இல்லாத ஞான பாலாகிய ஆண்டவராகிய கர்த்தருடைய வார்த்தையை நித்தமும் நாம் தியானிக்கும் போது அது நம்மை தேவனுக்கேற்ற பரிசுத்தத்திற்குள்ளாக வழி நடத்தி கொண்டு வருகிறது. கர்த்தர் எதற்காக வேறு பிரித்தார்? ஒருவேளை உங்களுக்கும் எனக்கும் ஆரம்பத்திலேயே நான் உன்னை இப்படி மாற்றுவதற்காகத்தான் உன்னோடு இடைப்படுகிறேன்னு சொன்னால் நம்ம ஒருத்தருமே ஆண்டவருடைய வலையில சிக்கியிருக்க மாட்டோம். நான் சிக்கியிருந்திருக்கவே மாட்டேன். ஆனால் ஆண்டவராகிய கர்த்தர் முழு பிளானையும் சொல்லாத படிக்கு அவருடைய சரியான ஒரு சில வாக்கு தத்தங்களால் உங்களுக்கும் எனக்கும் தன்னை வெளிப்படுத்தி நமது வாழ்விலே அக்கறை கொண்ட தேவனாய் கர்த்தர் இருக்கிறார் என்பதை வெளிப்படுத்தி அவரை பிற ஜனங்களிடத்திலிருந்து அவர் வேறு பிரித்து நம்மை நடத்துகிறார். இந்த வேறு பிரிக்கப்பட்ட வாழ்க்கையை அறிந்தவர்கள் அநேகர் உண்டு. சிலர் அதை அறிந்து கொள்ள விருப்பமற்றவர்கள். யார் மூலமாவது ஒருவேளை தாய் தகப்பன் சொல்லி வளர்ப்பாங்க, நீ கருவிலேயே அழிந்து போயிருக்க வேண்டியவன், ஆனால் கர்த்தருடைய கிருபை உன்னை இந்த உலகத்தில் உயிரோடு காப்பாற்றி இந்த உலகத்திலே உன்னையும் கொண்டு வந்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்கு ஏதுவாக எங்கள் குடும்பத்திற்கென்று ஒரு சொத்தாக, ஒரு செல்ல பிள்ளையாக உன்னை தேவன் கொடுத்திருக்கிறார். நீ தேவனுடையவன், நீ தேவனுடையவள், கர்த்தருடையவள் என்று சொல்லியெல்லாம் சொல்லி வளர்த்திருப்பாங்க. ஆனால் அநேகர் பார்த்தீங்கன்னா அந்த அழைப்பின் சத்தத்தை கேட்கவே மாட்டாங்க. எப்படி அந்த அழைப்பில் இருந்து நாம் விலகி ஓடுகிறது என்று சொல்லி நினைத்து கொண்டு இருப்பதனால தேவனுடைய திட்டங்கள் அவர்கள் மேலே பரிபூர்ணமாய் நிறைவேற்றப்பட முடிவதில்லை. ரெண்டாவதாக அவர்களுடைய வாழ்க்கையில அந்த அளவுக்கு எடுத்துக்கொள்ளுகிற பிரயாசங்களில் வெற்றி கிடைப்பது கிடையாது. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, எரேமியா 1:5, நான் உன்னை தாயின் வயிற்றில் உருவாக்கும் முன்னே உன்னை அறிந்தேன். இன்னைக்கு நம் அனைவரையும் கர்த்தர் எப்பொழுது அறிகிறார், எப்பொழுது தெரிந்து கொள்ளுகிறார் என்றால், உலகமே தோன்றுகிறதுக்கு முன்னாடி நாம் எங்கே பிறக்க வேண்டும், எப்படிப்பட்ட தாய் தகப்பனுக்கு பிறக்க வேண்டும் என்று சொல்லி அப்பவே ஆண்டவர் தெரிந்து கொண்டு, இந்த பிள்ளை என் பிள்ளை, அந்த வீட்டில் 7 பேர் இருக்கலாம், 5 பேர் இருக்கலாம், 4 பேர் இருக்கலாம், 3 பேர் இருக்கலாம், ஆனால் இந்த பிள்ளை ரொம்ப ஸ்பெஷல் பிள்ளை, இந்த பிள்ளை என்னுடையவள், என்னுடையவன் என்று சொல்லி எரேமியாவை தெரிந்து கொண்டது போல தெரிந்து கொள்ளுகிறார். இந்த இடத்துல நாம் வாசிக்கும் போது எரேமியாவுக்கு சொல்லுகிறார், நீ கர்ப்பத்திலிருந்து வெளிப்படும் முன்னே உன்னை பரிசுத்தம் பண்ணி உன்னை ஜாதிகளுக்கு தீர்க்கதரிசியாக கட்டளையிட்டேன் என்று சொன்னார். இப்போ உங்களையும் என்னையும் ஆண்டவர் எவ்வளோ நேசிக்கிறார். ஒரு தாய் தகப்பன் நினைச்சா குழந்தைய பிறக்க அனுமதிப்பாங்க, இல்லைன்னா அபார்ட் பண்ணிடுவாங்க. ஆனால் கர்த்தர் சொல்றாரு, உன்னைய யாரும் அழிச்சிட முடியாது. அப்படி நான் உன் மேல நினைவாய் இருந்து இந்த உலகத்திற்கு உன்னை கொண்டு வந்திருக்கிறேனே, நீ என்னுடைய வார்த்தையை என்றாவது கேட்டிருக்கிறாயா? இதை குறித்து ஒரு யோசனை உனக்கு இருக்கிறதா என்று கர்த்தர் நம்மிடத்துல கேட்கிறார். உனக்கு என் வார்த்தையை புறம்பே தள்ளி, உன் வாழ்க்கை குறித்து எனது நோக்கத்தை புறம்பே தள்ளி எங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறாய், எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்று கர்த்தருடைய வார்த்தை நமக்கு நேராக வருகிறது. ஆண்டவராகிய கர்த்தர் பிரித்தெடுத்ததை உணர்ந்த அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், கலாத்தியர் 1:15-24, அப்படி இருந்தும் நான் என் தாயின் வயிற்றில் இருந்தது முதல் என்னை பிரித்தெடுத்து தம்முடைய கிருபையினால் அழைத்த தேவன். இன்றைக்கு பிரித்தெடுத்த பவுல், பிரித்தெடுக்கப்பட்ட பவுல் பிரித்தெடுக்கப்பட்ட சபைக்கு எழுதுகிறார். இதில் பார்க்கும்போது தம்முடைய கிருபையினால் என்னை அழைத்த தேவன் என் தாயின் வயிற்றிலிருந்து அந்த நாள் முதல் என்னை பிரித்தெடுத்து, எதற்காக பிரித்தெடுத்தார்? தம்முடைய குமாரனை நான் புறஜாதிகளிடத்தில் சுவிசேஷமாய் அறிவிக்கும் பொருட்டாக அவரை எனக்குள் வெளிப்படுத்த பிரியமாய் இருந்த போது.
ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். அப்போஸ்தலனாகிய பவுலை சவுலாக இருக்கிற நாளிலே அவர் தெரிந்து கொண்டு பெயர் சொல்லி அழைத்து, இவன் எவ்வளவாய் என் நாமத்திற்காக பிரயாசப்பட வேண்டும், புறஜாதிகளுக்கு சத்தியத்தை கொடுக்க வேண்டும், புறஜாதிகள் நடுவிலே சத்தியத்தை அறிவிப்பதினால் என் நாமத்தின் நிமித்தம் அவன் எவ்வளவாய் பாடுபட வேண்டும் என்று சொல்லி, அதுதான் அவருடைய வாழ்க்கையிலே தேவனுடைய நோக்கமாக சித்தமாக இருந்தது. அது அப்படி அவர் என்றைக்கு அறிந்து கொண்டாரோ, மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் யோசனை பண்ணவே இல்லை. இன்றைக்கு அநேகருக்கு யோசனை கொடுப்பாங்க. ஒரு கணவனுக்கு மனைவி, அப்படி மனைவிக்கு கணவன், பெற்றோருக்கு அநேகர் சில நேரத்தில் யோசனையை கேட்டு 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 நம்முடைய வாழ்விலே தேவனுடைய திட்டத்தை விட்டு எங்கேயோ ஓடி வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அதனால நமக்கென்று வைத்திருக்கிற மேன்மைகள் அநேகத்தை பெற முடியாதபடி காண்கின்றது சின்ன காரியத்தை பார்த்து. அதனால நிம்மதி இருக்குதா? யோசித்து பாருங்க. ஆபிரகாமுக்கு அந்த வேலைக்காரியாக இருந்த அந்த ஆகார் மூலம் ஒரு குழந்தை, அது கர்ப்பம் தரித்து குழந்தை உண்டாயிருந்தாலும் அந்த நாளே நிம்மதியில், குழந்தை பிறந்த பிறக்கும் நிம்மதி கிடையாது. என்னுடைய கர்ப்ப பிறப்பாய் இருப்பவன் எங்கே என்று தான் அவனுடைய உள்ள அங்கலாய்த்து கொண்டு இருந்தது. இப்போ அந்த குறிப்பிட்ட காலங்கள் வரைக்கும் அப்போ நம்ம ஆபிரகாம் என்ன செய்தார்? குழம்பிக் கொண்டே இருந்தார். பல முறை கர்த்தருடைய திட்டத்தை அவர் வெளிப்படுத்தினார், தேவன் வெளிப்படுத்தினார். இப்போ இன்று ஏன் உங்களுக்கு குழப்பம்? ஏன் உங்களுடைய கைகளின் பிரயாசங்கள் அத்தனையாய் ஆசீர்வதிக்கப்பட முடியாத நிலைமை? ஏன் இந்த சரீரத்தில் இத்தனை பாடுகள்? ஆண்டவராகிய கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை என் சித்தத்துக்கு அர்ப்பணிக்கும் போது உன்னை அழகாய் நடத்துவேன் என்று சொல்லி, அழிக்க நினைக்கிற வியாதிகள் கூட உங்களை வாழ விட்டுட்டு அது எங்கேயோ ஓடி போயிடும். அழிக்க நினைக்கிற உறவுகள் எங்கேயோ போயிடுவாங்க. உங்களை பாழாக்கினவர்களும் உங்களை நிர்மூலமாக்கினவர்களும் உங்களை விழுங்க துடித்தவர்களும் உங்களை விட்டு அகன்று போவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த சித்தத்துக்கு தேவன் என்னை பிரித்தெடுத்தாரே, அழைத்தாரே, அவர் உலகமே தோன்றும் முன்னாடி என்னை குறித்து ஒரு நோக்கம் வைத்திருந்தாரே, நான் அர்ப்பணிக்கட்டும்னு இன்று நீங்கள் அர்ப்பணித்து பாருங்களேன், உங்கள் வாழ்க்கை தலைகீழாக மாறிவிடும். நினையாத நன்மைகள் கனப்படுத்தப்பட வேண்டிய விதத்தில் நீங்கள் கனப்படுத்தப்படுவீங்க. இன்றைக்கு ஏன் சொந்த குடும்பத்தில் கனம் இல்லை, ஏளனம், பரியாசங்கள், காதுகள் கேட்க ஏன் அவமானமான வார்த்தைகள் வருகிறது? நாம் கர்த்தருடைய சமூகத்திலே முழுமையாய் அவர் திட்டத்துக்கு அர்ப்பணிக்காததுனால தான். எந்த உறவிலும் மேலான உறவு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவரோடு உள்ள உறவு தான். அப்படி தேவனோடு சரியான உறவு வைத்துக் கொள்ளுகிறவர்களுக்கு கர்த்தர் செய்ய நினைத்தது நிச்சயமாய் தடைப்படாது. எந்த உறவுகளானாலும் தடுத்து நிறுத்த முடியாது. சில காலம் போராடுவாங்க, அதற்கு பிறகு விட்டு விடுவாங்க. கர்த்தர் அப்படியே நம்முடைய கழுத்திலே அந்நியருடைய நுகத்தடிகள் அழுத்துவதற்கு விடவே மாட்டார். இன்றைக்கு நாம் அதை விசுவாசிக்க வேண்டும். கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை அழைத்தது, உன்னை பிரித்தெடுத்தது, உன்னை பெயர் சொல்லி அழைத்தது, உனக்கு ஆலோசனைகள் கொடுத்தது, உன்னுடைய வாழ்க்கையினுடைய திட்டங்களை உனக்கு தெளிவுபடுத்தினது, இத்தனையும் இருந்து கூட பல சந்தர்ப்பங்களிலே நான் இந்த உலகத்துக்கு உரியவன் அல்ல, உரியவள் அல்ல என்பதை உனக்கு புரிந்து கொள்ள வைத்தோம். நாடி நாடி போய் ஒட்டுகிற உறவுகள் உன்னை துண்டித்து விடவும், நண்பர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிற வட்டாரத்தில் உன்னை பகைக்கவும் வெறுக்கவும் உன்னை கைவிடவும் வைத்தேனே, அதுக்கு காரணம் என்ன? நீ என்னுடையவன், நீ என்னுடையவள், நான் உன்னை குறித்து வைத்திருக்கிற அந்த அனாதி தீர்மானம், அதற்கு நீ அர்ப்பணிக்க வேண்டும் என்று கர்த்தர் இன்று உங்களோடும் என்னோடும் பேசுகிறார். புரிந்து கொண்டவர்கள் தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்றவர்களாக இருப்பாங்க. புரிந்து கொள்ளாதவர்கள் அவர்கள் இன்னும் ஆண்டவராகிய கர்த்தரை துக்கப்படுத்தி துக்கப்படுத்தி அவர்கள் தங்கள் வாழ்வின் நன்மைகளை முழுமையாக அனுபவிக்க முடியாதபடி, பேர் புகழ் கீர்த்தியோடு வாழ முடியாதபடி இன்று தவித்து கொண்டு இருக்கிறார்கள். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கலாத்தியர் 1:1-2, மனுஷராலும் அல்ல, மனுஷன் மூலமாயும் அல்ல, இயேசு கிறிஸ்துவினாலும் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பின பிதாவாகிய தேவனாலும் அப்போஸ்தலனாய் இருக்கிற பவுலாகிய நானும் என்னுடனே கூட இருக்கிற சகோதரர் எல்லாரும் கலாத்திய நாட்டில் உள்ள சபைகளுக்கு எழுதுகிறதாவது. அப்போ பிரித்தெடுக்கப்பட்ட பிள்ளைகள் மனுஷனால் அல்ல, மனுஷர் மூலமாகவும் அல்ல, இயேசு கிறிஸ்துவினால் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பின பிதாவாகிய தேவனினால். இப்போ இன்றைக்கு இப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு தான் கலாத்திய சபைக்காக எழுதுகிறார். அப்போ இன்றைக்கு நம்மை நோக்கி வருகிற வார்த்தை எதற்கு? அன்றியும் மத்தேயு 13:47-50, அன்றியும் பரலோக ராஜ்யம் கடலிலே போடப்பட்டு சகலவிதமான மீன்களையும் சேர்த்து வாரிக்கொள்ளுகிற வலைக்கு ஒப்பாய் இருக்கிறது. அது நிறைந்த போது அதை கரையிலிருந்து இழுத்து உட்கார்ந்து நல்லவைகளை கூடைகளில் சேர்த்து ஆகாதவைகளை எறிந்து போடுவார்கள். இப்படியே உலகத்தின் முடிவிலே நடக்கும். தேவ தூதர்கள் புறப்பட்டு நீதிமான்களின் நடுவில் இருந்து பொல்லாதவர்களை பிரித்து அவர்களை அக்கினி சூளையிலே போடுவார்கள். அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. எதற்காக பிரித்தெடுக்க அவர் உங்களுக்கு பேசுகிறார்? இன்றைக்கு பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு ஜீவியத்திற்குள் வரவில்லைன்னா ஆண்டவருடைய வருகையில நாம் எப்படி இருப்போமா? கர்த்தருடைய தீர்ப்பின் நாளில் நம்ம எப்படி இருப்போமா? எப்படி ஆகாத மீன்களை எல்லாம் பிடித்து கொண்டு வர மீன்களில் அது பிடிச்சு தூக்கி போட்டுட்டு நல்ல மீன்களை வலையிலே சேகரித்து வைக்கிறார்களோ அப்படி ஆகாதவர்களாக தள்ளப்பட்டு போய்விடுவோம். இன்றைக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டு பாவங்களை அறிக்கை செய்து இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் கழுவப்பட்ட ஒரு பரிசுத்தமான தூய வாழ்க்கையை வாழ்ந்து கடைசி பரியந்தம் நிலை நிற்காவிட்டா அந்த நித்திய ராஜ்யத்தில் நமக்கு பங்கே கிடையாது. சபைகளுக்கு போகிறதுனாலையோ காணிக்கைகள் கொடுக்கிறதுனாலையோ நமக்கு எந்த விதமான பலனும் கிடையாது. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நான் உன்னிடத்துல எதையாகிலும் நான் கேட்டேனா? நான் என்ன கேட்கிறேன்? என்னை முழு இருதயத்தோடு முழு ஆத்மாவோடு முழு பலத்தோடு அன்பு கூறு, என்னை சேவி, என்னுடைய வார்த்தைகளுக்கு மனப்பூர்வமாய் கீழ்ப்படிந்து நட. இதோ வானங்களும், உபாகமம் 10:12 முதல் 22 சொல்லப்பட்டிருக்கிறது. 14, இதோ வானங்களும் வானாதி வானங்களும் பூமியும் அதில் உள்ள யாவும் உன் தேவனாகிய கர்த்தருக்கு உடையவைகள், கர்த்தருக்கு உடையவைகள். ஆனாலும் உன் கர்த்தர் உன் பிதாக்கள் மேல் அன்பு கூறும் பொருட்டு அவர்களிடத்தில் பிரியம் வைத்து அவர்களுக்கு பின் அவர்களுடைய சந்ததியாகிய உங்களை இந்நாளில் இருக்கிறது போல சகல ஜாதிகளுக்குள்ளும் தமக்கென்று தெரிந்து கொண்டார். ஒரு சந்ததி தான் பாடுபடும். ஒரு நபர் மூலமாக அந்த சந்ததி உருவாக்கப்படுதுன்னா ஒரு நபர் நிச்சயமா பாடுபடுவாங்க, அந்த கண்ணீர் வடிப்பாங்க, தங்களையே கோதுமை மணியாக அழிவதற்கு அர்ப்பணிக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஒருவராலும் புரிந்து கொள்ளப்பட முடியாத நிலைமையில நாம் நடத்தப்படலாம். ஆனா நாம இப்படி பாடுபடுகிறது எதற்காக? ஒரு சந்ததியை தேவனுக்காக எழுப்புவதற்காக. நாம் மறைந்து போவோம் ஒரு நாளில், ஆனால் நமது சந்ததி கர்த்தருக்காக எழும்புவதற்காகத்தான் அந்த ஒரு குறிப்பிட்ட நபர் ஒரு குடும்பத்தில் ஆண்டவர் தெரிந்து கொள்ளுகிறார். ஒரு சிலரை சபையில் தெரிந்து கொள்ளுகிறார், ஊழியங்களுக்கு தெரிந்து கொள்ளுகிறார். இன்று நாம் அதை மறவாத படிக்கை நாம் இருப்போமானா நம்முடைய உள்ளத்தில் ஒரு சமாதானத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தருடைய வார்த்தை 17ஆம் வசனத்தில் சொல்லுகிறது, உங்கள் தேவனாகிய கர்த்தர் தேவாதி தேவனும் கர்த்தாதி கர்த்தரும் மகத்துவமும் வல்லமையும் பயங்கரமான தேவனுமாய் இருக்கிறார். அவர் பட்சபாதம் பண்ணுகிறவரும் அல்ல, பரிதானம் வாங்குகிறவரும் அல்ல. நம்ம பரிதானமாக சில காணிக்கைகளை கொடுத்துடலாம், தசமபாகங்களை கொடுத்துடலாம், லேண்டுகளை கொடுத்துடலாம், ஜுவல்ஸு கொடுத்துடலாம், எல்லாமே நம்ம யோசிக்கலாம். இதெல்லாம் ஆண்டவர் கேட்கல. ஆண்டவர் லஞ்சம் வாங்கிட்டு செயல்படுகிற கர்த்தர் அல்ல. தேவனாகிய கர்த்தர் நம் உள்ளத்தின் மாறுதலையே அவர் எதிர்பார்க்கிறார், வாழ்க்கையின் மாறுதலையே எதிர்பார்க்கிறார். யார் சொல்றாங்களோ சொல்லலையோ, நமக்குள்ள இருக்கிற ஆவியானவர் நமக்குள்ள இருந்து போதித்து கொண்டே இருக்கிறார். நாம் செவி கொடுக்க வேண்டியது நம்முடைய கடமையாய் இருக்கிறது. அதுக்கு அடுத்தது நாம் பார்க்கும்போது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர் திக்கற்ற பிள்ளைக்கும் விதவைக்கும் நியாயம் செய்கிறவர், அந்நியன் மேல் அன்பு வைத்து அவனுக்கு அன்ன வஸ்திரம் கொடுக்கிறவர். இன்றைக்கு இப்படிப்பட்ட பிள்ளைகள் எல்லாம் உலகம் உதாசீனப்படுத்துகிறது. கர்த்தருடைய அறிந்தேன் சொல்லுகிற கர்த்தருடைய பிள்ளைகள் என்று சொல்லுகிறவர்கள் கூட அலட்சியம் படுத்தி வாழ்கிறாங்க. ஆனால் ஆண்டவர் அப்படிப்பட்டவர் கிடையாது. ஒருவேளை இந்த உலகத்துல நீங்க சம்பூர்ணமா இந்த நாள்ல வாழ்ந்து கொண்டு இருக்கலாம், என்றென்றைக்கும் அப்படியே காலங்கள் ஓடப்போகிறது கிடையாது. கர்த்தர் நினைத்தார் ராஜாக்களை தள்ளுவார், ராஜாக்களை எழுப்புவார். அரசாளுவதற்காக சிறைச்சாலையிலிருந்து ஒரு மனிதனை கொண்டு வந்து நிறுத்துவதற்கு அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அப்போ இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, நான் இப்படிப்பட்டவராய் இருக்கிறேன். உன் இருதயத்தில் எத்தனை முறை வார்த்தைகளை கொண்டு பேசுகிறேன், எச்சரிப்புகளை கொடுக்கிறேன், இன்னும் கூட உன்னுடைய இருதயத்தின் நுனி தோலை அகற்றாதபடிக்கு கடின இருதயமாய் இருக்கிறாயே என்று கர்த்தர் நம்மை பார்த்து அவர் கேட்கிறார். 20ஆம் வசனம் சொல்லுகிறது, உன் தேவனாகிய கர்த்தருக்கு பயந்து அவரை சேவித்து அவரை பற்றி கொண்டிருந்து அவருடைய நாமத்தை கொண்டு ஆணையிடுவாயாக. அவரே உன் புகழ்ச்சி, அவரே உன் கண் கண்ட இந்த பெரிய பயங்கரமான காரியங்களை உன்னிடத்தில் செய்த உன் தேவன். உன் பிதாக்கள் கொஞ்சம் பேரா போனாங்க, இன்றைக்கு கடற்கரையின் மணலை போல நட்சத்திரங்களைப் போல பெருகி கொண்டே இருக்கிறார்களே தேவனுடைய ஜனங்கள். அவர்களை அழிப்பதற்கு ஒருத்தர் கிடையாது. இப்படிப்பட்ட ஜெனரேஷன்ல, இப்படிப்பட்ட கிரவுடு மத்தியில, கூட்டங்கள் மத்தியில, சகல ஜாதிகளுக்குள்ளும் உன்னையும் என்னையும் ஆண்டவர் அவருக்காக தெரிந்து கொள்ளுகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அவருக்காகவே, அவருக்கு மாதிரியாகவே நாம் உலகத்தில் ஜீவிக்கும்படியாக கர்த்தர் உங்களுக்கு எனக்கும் ஜீவனை கொடுத்து இந்த உலகத்திலே அனுப்பி இருக்கிறார். ஒருவேளை உலகத்தில் நாம் பிறந்தப்போ நம்மளை குறித்து எத்தனை பேர் சந்தோஷப்பட்டாங்கன்னு நமக்கு தெரியாது. ஏன்னா சில பேர் பொம்பளை பிள்ளை பிறந்தா பையனாக இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைப்பாங்க, பையன் பிறந்தா பொண்ணாக இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைப்பாங்க, கருப்பாக இருந்தால் வெள்ளையாக இருந்தால் நல்லா இருக்கும், இல்லைன்னா வேற மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும், குள்ளமாக இருந்தால் அதுக்கு ஒன்று என்னென்னமோ சொல்லுவாங்க. ஆனால் கர்த்தர் பாருங்க, அவருடைய அனாதி நோக்கத்தின்படி நம்ம எல்லாரும் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம். அவரிடத்துல பட்சபாதம் இல்லவே இல்லை. அவர் தான் நம்முடைய புகழ்ச்சியாக இருக்கிறார். அவருக்கு ஒரு மாதிரியாக வாழணும். ஆண்டவர் இயேசுவை போலவே வாழ்வதற்கு நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். நாள்தோறும் நம்ம மறுரூபப்படுத்தப்பட்டு கொண்டே இருக்கிறோம். சில நேரத்தில் நம்மளை எரிச்சல் மூட்டுகிற காரியங்கள் நம்மை சூழ நடக்கும்போது நம்ம கோபப்பட்டு சில நேரங்களில் பேசுகிறோம். நமக்கு ஒரே ஒரு எதிரி தான். ஆனால் அந்த எதிரி பலரை வலைக்குள்ளே போட்டுக்கிட்டு பலரை அந்த வாடகைக்கு பேசி எடுத்துக்கொண்டு அவர்கள் மூலமாக நம் வாழ்க்கையை தொந்தரவு படுத்தும் போது நாம் என்ன செய்கிறோம்? கோபப்பட்டு எரிச்சல் அடைந்து சபித்து இப்படிலாம் செய்யும்போது நம்முடைய பரிசுத்தம், என் ஆண்டவர் என்னை பரிசுத்தத்திற்கென்று அழைத்தாரே, அவருக்கேற்ற பரிசுத்தமாய் நான் வாழலையே என்கிற ஒரு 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 விதமான ஒரு வேதனை நம் உள்ளத்தை கட்டாயமாக ஆண்டு கொண்டு இருக்கலாம். இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீ எங்கே இருக்கிறாய், எதற்காக படைக்கப்பட்டேன் என்பதை உனக்கு வெளிப்படுத்தி இருந்தும் ஏற்றுக்கொள்ள மனதில்லாமல் இருக்கிறாயே, இது எந்த மட்டும் நடக்கும் என்று கர்த்தருடைய வார்த்தை நம்மை பார்த்து கேட்கிறதாக காணப்படுகிறது. ஆண்டவராகிய கர்த்தர் நாம் நம்புகிற தேவன் எப்படிப்பட்டவரா? அவர் உலக இந்த எபிரேயர் 7:25 முதல் 28 சொல்லி இருக்கிறது, தேவன் மூலமாய் தமது மூலமாய் இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனிடத்தில் சேருகிறவர்களுக்காக வேண்டுதல் செய்வதற்காகவே இயேசு கிறிஸ்து இன்றும் உயிரோடு இருக்கிறார். பிதாவின் வலது பார்சத்திலிருந்து வேண்டிக் கொண்டே இருக்கிறார். நமக்குள் ஆவியானவர் இருந்தால் அவர் வேண்டிக் கொண்டே இருக்கிறார். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர் எப்படிப்பட்டவர்? பரிசுத்தர், குற்றமற்றவர், மாசில்லாதவர், பாவிகளுக்கு விலகினவர், வானங்களில் உயர்ந்தவர். இவர்தான் நமக்கு பிரதான ஆசாரியர். இவரை நம்பி நாம் அவர்கிட்ட போகலாம். எவ்வளவு வேணா நேசிக்கலாம், அந்த இடத்துல பரிசுத்தம் கெட்டு போகாது. எத்தனை வேணா நாம் அவரை புகழலாம், அதுல வேதனையே வராது. அவரோட எவ்வளவு காலங்கள் நீண்ட வாழ்க்கை அவரோடைய நடக்கிற ஒரு வாழ்க்கையாக நம் வாழ்க்கை இருக்கலாம், அதுல ஒரு விதமான பிரச்சனையும் வராது. உலக மனிதர்களோடு தான் நாம் செலவழிக்கிற நேரங்கள் மிகவும் கவனமாய் செலவழிக்க வேண்டிய நேரங்களாக காணப்படுகிறது. அதனால் இன்று ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை அழைத்தது உன்னை பிரித்தெடுத்தது எனது கிருபையினால என்பதை உணர்ந்து, வேற யாருமே கிடைக்கலையா? சில பேர் சொல்லுவாங்க, வேற யாருமே ஊழியத்துக்கு கிடைக்கலையா, நான் தான் கிடைச்சனா என்று சொல்லி நினைப்பாங்க. சில பேர் சொல்ல மாட்டாங்க, யார்ட்டையும் சொல்ல முடியாது, இருதயத்தில் நினைப்பாங்க, எனக்கு மாத்திரம் ஏன் இந்த பிரச்சனை, என்னையே மாத்திரம் ஆண்டவர் வருத்தி எடுக்கிறாரே, எத்தனையோ பேர் இருக்காங்களே, அவங்களாம் இல்லையா சொல்லி. ஆனால் ஆண்டவர் உங்க மேலே வச்ச கிருபை அது ஆண்டவர் உங்களோடு பேசிக்கொண்டு இருக்கிறது. அதனால இந்த நாளிலே கர்த்தருடைய சித்தத்துக்கு அர்ப்பணிங்க. எத்தனை வாலிப பிள்ளைகள் முதற் பலன் கர்த்தருடையது கர்த்தர் சொல்லி இருக்கிறார். அவருக்குரியவர்கள், அவருடைய ஊழியத்திற்கென்று பிரித்தெடுக்கப்பட்டவர்கள், அவருக்காகவே அவர் உலகத்தின் தீமைகளுக்கு அவர்களை பாதுகாத்து நடத்துகிறார். இஸ்ரவேல் ஜனங்களை அன்று பாதுகாத்த தேவன் இன்றைக்கோ முதற் பலன் கர்த்தருடையது என்று சொல்லுகிறார். முதற் பங்கு தேவனுக்குரியது என்று சொல்லுகிறார். முதல் அன்பு எனக்குரியது என்று கர்த்தர் சொல்லுகிறார். நாம் கீழ்ப்படிய ஒப்பு கொடுப்போமா? தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தேவன், இந்த சத்தம் கேட்ட நாங்க ஆண்டவரே எங்களை இந்த வார்த்தைகளுக்கு ஒப்பு கொடுத்து சாட்சிகளாய் வாழ ஆண்டவரே கிருபை தருவீராக. இந்த அர்ப்பணிப்பு இல்லாததுனால உலகத்தில் அலைந்து திரிந்து அந்த சமாரிய ஸ்திரீயை போல தாகம் தீர்க்கப்படாத நிலைமையில, எல்லாராலும் தள்ளப்பட்ட நிலைமையில, எல்லாராலும் மறக்கப்பட்ட ஒரு நிலைமையில இன்று உலகத்திலே சலிப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் இந்த சத்தத்தை கேட்டு உன் பக்கம் திரும்புவார்களாக. இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் கழுவப்பட்ட தூய வாழ்க்கை வாழ கிருபை தருவீராக. உங்களை வருகைக்கு எங்களை ஆண்டவரை ஆயத்தப்படுத்தும். இன்னைக்கு தெரிந்து கொண்டதற்கும் அழைத்ததற்கும் முன்குறித்ததற்கும் உள்ள நோக்கத்தை ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும், என் வாழ்க்கையிலும், எங்கள் வாழ்க்கையிலும், குடும்பத்தினர் வாழ்க்கையிலும் நிறைவேற்றுவீராக. உம்மை நம்பி உமது கரத்திலே எங்கள் தாழ்த்தி அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். நீங்க மாத்திரம் மகிமைப்படுங்க, எங்களோடு தங்கிரும். இந்த நாளெல்லாம் எங்களோடு இருந்து எங்களை போதித்து நடத்துவீராக. ஒப்பு கொடுக்கும் மட்டும் ஆண்டவரை நீர் எங்களை விடவே மாட்டீர்.
நாங்கள் ஆரம்பத்திலேயே உங்களுக்கு கீழ்ப்படிய பண்ணுவீராக. பாதுகாத்து கொள்ளும், வழி நடத்தும், திட்டமும் தீர்மானமும் நிறைவேற்றப்படும்படி ஆண்டவர் எங்கள் மேல் சித்தமுடையவராய் இருக்கிறபடினால் நீரே உம் கிருபையை தந்து ஆசீர்வதிப்பீராக. எல்லா துதிகன மகிமையெல்லாம் ஒருவருக்கு செலுத்துகிறோம் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென்.